நமஸ்காரம். கண்ணன் திருவடிகளே போற்றி, ஆண்டாள் திருவடிகளே போற்றி. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கரவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை நோன்பின் இரண்டாவது நாள். திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்காள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், பாவை நோன்பு நோற்கும் ஆண்டாள் இந்த நோன்பை எவ்வாறு நோற்க வேண்டும் என்பதை தன் தோழிகளுக்கு சொல்கிறாள். அவள் சொல்கிறாள், இந்த வையத்தில் வாழும் பெண்களான நீங்கள், அதாவது கண்ணன் அவதரித்த இந்த ஆயர்பாடியில் வாழும் நீங்கள், பாக்கியசாலிகளான நீங்கள் என்னுடன் சேர்ந்து இந்த நோன்பை நோற்கப் போகிறீர்கள். இதற்கு நாம் செய்ய வேண்டியனது என்ன என்று சொல்கிறாள். அவள் சொல்கிறாள், முதல் கடமை அல்லது இந்த நோன்பை நோற்கும் பொழுது முக்கியமாக செய்ய வேண்டியது இறைவனை நினைத்திருப்பது, பரமனடி பாட வேண்டும். பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடி பாடி, அவன் அடியை பற்றி பாடி, அவன் நாமங்களை ஜபித்தபடி, அவன் புகழை பாடியபடி தெய்வ சிந்தனையில் கண்ணனையே நினைத்து இருக்க வேண்டும். இது முதல் விதி. இரண்டாவது விதி, நெய்யை உண்ணாமல் இருத்தல், பாலை உண்ணாமல் இருத்தல். அதாவது செல்ஃப் இன்டெலிஜென்ஸ், நம்முடைய டேஸ்ட், நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்களை தவிர்த்தல். மூன்றாவது, நாட்காலே நீராடி, விடியற்காலை மார்கழி மாதத்தில் நீராடுவது முக்கியமான கடமை. இது மூன்றாவது. நான்காவது, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். நம் அலங்காரமான மையிடுதல், மலர் அணிதல் போன்ற நம்முடைய செல்ஃப் இன்டெலிஜென்ஸை அவாய்ட் பண்ணுவது. அதன் பிறகு செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். செய்யாதனவை எல்லோருக்கும் தெரிந்த செய்யாதன பொருட்கள், செய்யக்கூடாத விஷயங்கள்னு நிறைய இருக்குது. லைக் அடுத்தவங்களை திட்டுறது, திருடுறது, பொய் பேசுறது, அடுத்தவங்க மனசு வருத்தும்படி செய்கிறது, இந்த மாதிரி எதையுமே செய்யாமல் இருக்கிறது. இதோட மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்களையும் அந்த டைமில் செய்யணும். லைக் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் இப்படின்றது, ஒருத்தர் நமக்கு உதவின்னு கேட்டு வந்தால் நம்மளால் செய்ய முடியலனாலும் அந்த உதவியை வேறு யாராவது செய்வாங்கன்னா அவங்கக்கிட்ட இவங்களை டைரக்ட் பண்ணி விடுறது, இல்லை நம்மளால் முடிஞ்ச தான தர்மம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி நம்ம கடைபிடிக்கிற இந்த பாவை நோன்பை கண்ணன் ஏற்று நமக்கு மோட்சம் என்னும் உயரிய இடத்தில் நமக்கு ஒரு இடத்தை கொடுப்பான் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறது தான் இன்னைக்கு இரண்டாவது பாசுரம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.